அப்படி இங்கே பார்த்தோம்னா வாடிகள், வாடியோட சேர்த்து மீன் விற்றுக்கிருக்காங்க. அண்ணன் வணக்கம். இப்படி அழகாக இருக்குது கலரு, அப்படியே வாயை பாருங்க.
ம்
அப்படியே எல்லாம் தூண்டல், அந்த உள்ளுக்கு ஃபுல்லாக தூண்டல் இருக்கு.
ம் தூண்டலில் பிடிக்கிற மீன் தான்.
இவிடத்தான் அந்த தூண்டல் போகிற ஏறி போகிறா. நைட்ல இங்கே தங்குறா நீங்கள்?
இல்லை.
செருப்போட போகலாமா? இந்த வயல்கடைங்கிற இதான் வயல்கடை சாப்பாடு. வயலுக்கு வாராக்கள் இதில் சாப்பாட்டுக்கு தான் இனி வேலைக்கு போவாங்க.
ஆனால் சம்பல் உண்மையாக நல்லா இருக்கு. சம்பல் இல்லை, நல்ல நல்லா இருக்கா?
நல்ல சம்பல் மாமாட புளிய சம்பல் என்ன. காரைதீவில் ஒரு சிவன் கோயில் உண்டு, அதாவது கடும் ஃபேமஸான கோயில் உண்டு தானே. இப்போ ஃபுல்லாக வேலைப்பாடு நடந்து இருக்கு. பீச் சைட்லேயே இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன். போலீஸ் மாற்றிய மாதிரி நல்லா காற்று வாங்கி இருப்பாங்க நெஞ்சால வேலை செய்கிறார்கள்.
ஓ
மீன்கள் வட்டி வச்சுக்கிறாங்க. அங்கே மரக்கறி மார்க்கெட் எல்லாம் ஆஃப் ஆகிற டைம் ஆகும். என்னன்னா பன்னெண்டு மணியாக போயிட்டு பெருநாளைக்கு இப்போ அங்கே குளிக்காங்களாக்குமா.
ஓ ஓ ஓ இதைத்தான் சொல்ல காவற்குழிகள்.
காவக்குழியல் கல்முனை கடற்கரை பள்ளியான்னு சொல்லுவாங்க. இது வந்துக்கிட்டு வருஷ வருஷம் பெருசாக விசேஷம் நடக்கும். ஃபுல்லாக நிறைய கடைகள் வந்து
எந்த இடத்துல ராத்திப்பு நடக்கிற இடம்.
ராத்திப் நடக்குது. இந்த காரைதீவு கடற்கரையை பார்த்தாலே ஒரு அழகு தானே.
ஓ
நிறைய தென்னை மரங்கள், ஃபுல்லாக தோணியார். எப்படி ஒரு அழகான காட்சி. இதுதான் மாமாட கிச்சன். மண்ணெண்ண அடுப்பு. கண்ணை பார்த்தா அப்படியோ ரத்த கட்டி மாதிரி அப்படி தானே, ரத்த கலவை.
ரத்த களவாண்டி சொல்றது தான்.
இதில் காய் வந்துட்டு ஒரு அன்னாசி காய் மாதிரி தானே இருக்கும்.
ஓ இருக்கு.
ஃபுல்லாக இது என்ன இருக்கிற மரம். இதை ஃபுல்லாக இங்கே வளர்க்காங்க. அதில் நினைக்கிறான் அந்த கேம் உண்டாகும். அப்படி பார்த்தோம்னா பின்னாம ஒரு வீடு ஒன்று நான் கட்டுப்பாட்டுக்கு புதுசாக கட்ட போகிற வீடு ஒன்று எனக்கு கடும் பிரம்மாண்டமான ஒரு வீடு ஒன்று Kalmunai market. Hi friends, மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கல சந்தோஷம். இப்போ என்ன நினச்சுன்னா நோன்பு எல்லாம் முடிஞ்சு பெருநாள் எல்லாம் கடுமையாக விசேஷமாக கொண்டாடி எல்லாம் முடிஞ்சு இன்றைக்கு எப்படி நினச்சேன் எங்களோட பயணம் இன்றைக்கு வேட்டக்காரங்க இருக்கும். எங்கே போகிறேன்னு இது வரைக்கும் முடிவெடுக்கலை. எங்களோட ஏரியாவிலேருந்து மட்டக்களப்பு நோக்கி பயணிச்சுக்கிருக்கோம். அங்கே போகக்குள்ள சில சில கிராமங்கள் இருக்குது. அந்த கிராமங்களை வந்துக்கிட்டு உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டலாம் பண்ணியிருக்கேன்.
பார்ப்போம். இன்றைக்கு பெருநே பெருநாள் முடிஞ்சு ஒரு நாள் ஒரு நாள் பெய்த்து இப்போ இன்றைக்கு என்ன பெருநாளுக்குரிய விசேஷங்கள் என்ன நடக்குதுன்னு கொஞ்சம் பார்ப்போம்.
அடுத்த பிள்ளைகள் ஒரு நாள் பெய்து நிறைய ஆட்கள் விசேஷங்கள் பிள்ளைகள் சும்மா முசுபாதியாக ஃபன் பண்ணி இருப்பாங்க. அதையும் பார்த்துக்கு சில சில கிராமங்களில் எப்படி மக்கள்கள் வாழ்கிறாங்க, எப்படி போகுது நிலவரங்கிறத பார்ப்போம். ஓகே, காலத்தில் அப்படி வந்து நாங்கள் சாப்பிடலை. இங்கே நாங்கள் வளமையாக வர கடை ஒன்று இருக்குது. போன வீடியோக்களை பார்த்துட்டு வந்த யானை அடித்த கடைங்கிற அங்கே சாப்பிடுவோம்னு சொல்லி நம்மளோட பிரதர் சொல்லியிருந்தார். பரவாயில்ல, மாமா வந்துட்டு கடையை ஸ்டார்ட் பண்ணிட்டார். இனி அவரால் முடிஞ்ச அளவுக்கு சில விஷயங்களை செஞ்சு
விஷன் பிராண்ட் சிசிடிவி கேமராக்களையும் அதன் உதிரி பாகங்களையும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் விற்பனை செய்யும் அக்கரைப்பற்று விஷன் ஹவுஸ் பிரைவேட் லிமிடெட் பல முன்னணி நிறுவனங்களின் மின் பாவனை பொருள்களையும் உத்தரவாதத்துடன் தருகிறது.
மாமாட கடைக்குள்ளே தயிர் வடையும் ஈஸ்ட் ரொட்டியும் இருக்கு. கடையை ஸ்டார்ட் பண்ணிட்டேனே.
விஷன் ஹவுஸ் பிரைவேட் லிமிடெட், எழுபத்தெட்டு பிரதான வீதி, அக்கரைப்பற்று.
ஓ
எப்படி பெருநாள் வியாபாரங்கள்
என்ன யாரும் தோங்க.
இன்னும் துவங்கலேனே? அப்போ பிள்ளைகள் இதுக்கு ரிச்சாக போகிறாங்களே இஞ்சாலே போகிறாங்க.
இனி இல்லை, இப்போ இந்த இந்த பூமி எல்லாமே விதைக்க கூடாது மாமா, வியாபாரம் பிடிக்கும் என்ன?
இது எப்போ மாட்டில் மாமா பூமியை விதைப்பாங்க?
இனி ஸ்டார்ட் தானே.
இனி ஒரு பத்து நாள் வாங்க.
ஓ
பத்து நாள் இனி துவங்குவாங்கண்ணே.
ஓ ஒரு இரவு மழை,
இல்லை மழை பெஞ்சா? இரவு மழை. அதுக்கு முந்தி
இந்தியில் சின்ன சின்ன மழை ஆரம்பம்.
ஆ என்ன சரியான மழை இல்லை? நோ மழை பெஞ்சா?
நோ மழை.
நோ மழைண்ணே. அப்படியே மாமா ரொட்டியை வெட்டி அதுக்குள்ளே சம்பளம் வச்சு தருவார்.
வாங்க.
நல்லா எனக்கு ஒன்று வெட்டுங்க மாமா. இந்த வயல்கடைங்கிற இதான் வயல்கடை சாப்பாடு. வயலுக்கு வாராக்கள் இதில் சாப்பிட்டு தான் இனி வேலைக்கு போவாங்க.
ஆனால் சம்பல் உண்மையாக நல்லா இருக்கு. சம்பல் இல்லை, நல்ல நல்லா இருக்கா?
ந நல்ல சம்பல் மாமாட புளியா சம்பல் என்ன. இப்போ பெருமாடு ஹோட்டலில் வந்துக்கிட்டு புளிஞ்சாம்பாரு. கண்ணாலை போகிறவ வந்துக்கிட்டு காலத்தில் சாப்பிட்றோம் என்ன நோம்பு எல்லாம் முடிஞ்சது போகிறவோம். இதுதான் மாமாட கிச்சன். மண்ணெண்ணெய் அடுப்பு. இஞ்சிட்டியா மாமா?
ஆ ஓ
இஞ்சிட்டியா? ஆ இஞ்சி எவ்வளோ போகுது இப்போ கிலோ? விலை கூட தானே என்ன கொஞ்சம். அப்படியே மாமனார் கடையில் பிளேண்டி ரொட்டியும் சாப்பிட்டு உடம்பை தேத்தியாச்சு. நீனோட பயணத்தை தொடர வேண்டியது தான். அப்படியே இஞ்சால பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே விவசாய காணிகள். அப்படியோ வீட்டுக்கு ஃபுல்லாக போனால் நிறைய ஃபேமிலியோட வந்து சமைச்சு சாப்பிடக்கூடிய நிறைய இடங்கள் இருக்குது இஞ்சால. இப்போ இஞ்சால எல்லாம் இன்னும் விதைக்கலை. இனி ஒரு பத்து நாளையால் இனி ஸ்டார்ட் ஆகும். சில காணியில் அங்கே இருக்கிற காணியெல்லாம் வந்துட்டு உழவி கிடக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா முன்னுக்கு நிறைய வாகனங்கள் நிற்கும். இதான் அட்டப்பாலத்து டீ கடை சொல்லுவாங்க. எப்படி சனங்கள் நிற்கிறதுன்னா ஃபுல்லாக என்ன கடும் ஃபேமஸான கடை உண்டு என்னது. வெளியூரில் வந்து நிறைய பேர் வந்து இருப்பாங்க இந்த கடையில் டீ அடிக்கிறதுக்காக. ஃபுல்லாகவே ஃபெமிலியல்.
அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் காரைதீவு ஸ்டார்ட் ஆகுது. அப்படியே காரைதீவில் உள்ளுக்கு போய் பார்ப்போம். அப்படியோ அப்படியே பிடிங்க, அப்படியோ பின்னுக்கு வாகனம் இல்லை,
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருநாள் சீசனுக்கு பிள்ளைகள் ட்ரிப் போய்க்கிருக்காங்க.
ஃபுல்லாக பயணம் தான் போய்க்கிட்டாங்க இல்லை.
எல்லா பயணம் தான் போய்க்கிறாங்க.
இந்த டைம் தான் எக்ஸிடென்ட் எல்லாம் கூடுதலாக நடக்குது.
ஆ
நான் லாங் ட்ரிப்புக்கு ஆக்கள் வாரானே. அப்படியே உள்ளுக்கு வந்தால் இங்கே வந்துக்கிட்டு அந்த உடுப்பு கழுவாங்க. எங்களுடைய பேரில் அந்த வண்ணான் இல்லாட்டி டோபி என்று சொல்லுவாங்க. அங்கெல்லாம் ஃபுல்லாக பார்த்தாலே விளங்கும்.
ஆ அப்படி ஆனால் இந்த ஏரியாக்குள்ளான் கூடிய வந்துக்காங்க.
இந்த ஓ முன்ன அந்த காலத்தில் வந்துக்கிட்டு ஊருடா வந்து உடுப்பு எடுத்துக்கு போய் கழுவுவாங்க. இப்போ எங்களோட ஏரியாவில் இல்லை, வாஷிங் மிஷின் வந்ததில் இல்லை. ஆனால் இந்தியாவில் அப்படி இருக்குண்ணே. இதெல்லாம் வந்து அந்த உடுப்புகளை கழுவி நான் காய வச்சு கிடக்கு நான் பார்த்தா விளங்கும். நான் இந்த வாய்க்கெல்லாம் கழுவுவாங்க. இந்த ஏரியாக்கள் இன்னும் பழமை மாறாமல் ஏறி. காரைதீவில் ஒரு சிவன் கோயில் உண்டு, கடும் ஃபேமஸான கோயில் உண்டு தானே. இப்போ ஃபுல்லாக வேலைப்பாடு நடந்துக்கிட்டு
பெயிண்ட் அடிச்சுக்கிருக்காங்க.
இருக்கு. இதில் புது வருஷங்கிறது சித்திரை சித்திரை வாரத்தால் நீ ஃபுல்லாக வேலைப்பாடுகள், நோம்புக்கு எங்களோட ஊரில் பள்ளிகள் எல்லாத்துக்கும் பெயிண்ட் அடித்து ஃபுல்லாக வேலைகள் செய்வாங்க. இப்போ இந்து மக்களுக்குரிய புது வருஷம் வாரத்தால் நீ அவிர கோயில்களை ஃபுல்லாக பெயிண்ட் அடித்து வேலைகள் நடக்குது.
பெயிண்ட் அடிக்கிறாங்க. செய்கிறாங்க.
இதெல்லாம் ஃபுல்லாக பனை மரங்கள் இருக்குது. பனை மரங்களை பார்க்க ஒரு அழகு தானே என்ன, அப்படியே கம்பீரமாக அப்படியே நேராக நிற்கும்.
இப்போ நம்மளோட அக்கரைப்பத்துல எல்லாம் வந்து பனைமரம் எல்லாம் இப்போ இல்லை.
இல்லை அறவே இல்லை.
இப்போ காண்ற கடும் கஷ்டம். இதெல்லாம் வந்து இப்போ ஒரு அழிஞ்சு வரும் உயிரினங்கள்.
ம் எப்படி இருக்கு கடல்?
எப்படி இருக்கு பார்க்குறதுக்கே கடும் பயங்கரமாக இருக்கு கடலை.
இங்கே வலை போட ஆக்கள் போய்க்கிறாங்கண்ணே.
ஓ, வலை போடுறதுக்கு போகிறாங்க அது.
எப்படி இருக்குது பீச்சை பார்க்குறதுக்கு? நிறைய அழியா போர்டில் வந்து கிடக்கு.
ஓ, ஆனால் உண்மையிலே இந்த கடலில் கலரை பார்த்தீங்களா எப்படி வந்து வானத்திர கலரு, இந்த கடலில் கலரு.
கருமேகம் கடும் மழை ஒன்று பெய்தாக்குமா.
ஓ, மழை இருட்டிருக்கு, அங்கே பெய்யுது, உள்ளுக்கு பெய்யுது. இன்னும் இஞ்சால வரலை, ஊருக்குள்ளே வரல மழை, கடலுக்குள்ளே நல்லா மழை பெஞ்சிக்கிறீங்க.
நிலமெல்லாம் அந்த கப்பலை போகிறது வந்துக்கிட்டு ஆபத்துன்னு உள்ளுக்கும்.
அந்த மின்னெல்லாம் பட்டு பார்த்தீங்களா கடலுக்குள்ளே உள்ளுக்கு எப்படி பட்டுது மின் பட்டுது. நிறம் கடலுக்குள்ளே நிற்கிறார்கள் எப்படி இருக்கு, எப்படி ஒரு மன மன இதில் இருப்பாங்க.
இந்த காரைதீவு கடற்கரையை பார்த்தாலே ஒரு அழகு தானே.
ஓ,
நிறைய தென்னை மரங்கள், ஃபுல்லாக தோணியாது. எப்படி ஒரு அழகான காட்சி.
ஆனால் நம்மட கடற்கரையில் வந்து என்ன இருக்கிற அந்த என்ன சொல்லுவாங்க, இது வித்து வித்து என்னென்ன சொல்லுவாங்க, அளவக்காரை, அது வந்து நம்முடைய இல்லை கடும் தூரத்தில் இருக்கும், கடல் தூரத்தில் இருக்கும் அங்கே.
அளவக்கரை பெருசு,
ஆனால் இங்கெல்லாம் வந்து ரோடு கிட்ட வந்துட்டு உண்மையில்
இப்படி ஒரு அழகான இடங்கள்.
இது பார்க்க போல இந்த இந்த நினைக்கிற அந்த என்ன சொல்ல நினைக்கிற மேக கூட்டங்களை இந்த கடலையும் பார்க்க போல அந்த மோல்டிவ்ஸ் இதில் வந்து கா இது என்ன என்ன சொல்ல மோல்டிவ்ஸ்
அப்படி இங்கே பார்த்தோம்னா வாடிகள், வாடியோட சேர்த்து மீன் விற்றுக்கிருக்காங்க. அண்ணன் வணக்கம்,
வணக்கம். என்ன சொல்லுங்க?
என்ன நடக்குது? இது என்ன மீன் அண்ணன்?
அதான் கோழி, கடற்கோழி.
அது கோழி, கடைக்கோழி.
கடல் கோழி. பார்க்கலாம் தானே?
ஆமாம்.
தூண்டல் என்ன வாய்க்கில்
தூண்டு
இந்த வாய்க்குள்ள தூண்டல் அப்படியே இருக்கு.
ரெண்டு
எப்படி இருக்குமோ சரியா? சதைகள் நம்மள கோழி
கதையை வேண்டாம், கோழி இறைச்சி மாதிரி
நம்ம நாட்டு நாட்டு கோழி தான்.
இறைச்சி மாதிரி இருக்கு. அதுக்கு தான் கோழி அங்கிறனே. டோட் அந்த சுர்ற மீன், சொண்டன்
ஓ ஆ சொந்தம்.
சொண்டன்.
சொண்டன் இதெல்லாம் வந்துட்டு இந்த சொண்டன் மீன் வந்துட்டு சுடுறதுக்கு நல்லா இருக்கும்.
ஆனால் இதெல்லாம் வந்து ஸ்போர்ட் இது பண்ணுற மீன் என்ன எக்ஸ்போர்ட் பண்ணுற மீன்.
எக்ஸ்போர்ட் பண்ணுற மீன் இல்லைண்ணே, இம்போர்ட் பண்ணுறேன்.
அதான் சூப்பர். அதான் சொல்கிற மீன் தான்.
எப்படி அழகா இருக்குது அதில் கலரு. அப்படியே வாயை பாருங்க, அப்படியே எல்லாம் தூண்டல்.
ம்
அந்த உள்ளுக்கு ஃபுல்லாக தூண்டல் இருக்கு.
ம் தூண்டலில் பிடிக்கிற மீன் தான்.
இவிடத்தான் இந்த தூண்டல் போகிற ஏறி போகிறா
இல்லை தூண்டு
அங்கே உள்ளுக்கு
அங்கே இது இதில் போய்
உயர்க்க ஓ உயர்க்க போகிறோம்.
இப்போ என்ன கரவாலையில் இருக்காங்களே இஞ்சால.
பரவாயில்ல இல்லை,
இல்லை வேற வேற
என்ன
கொஞ்சம் கடலும் கொஞ்சம் மோசம் தானே.
பரவாயில்ல. கடல் மோசம் பண்ணுறாடியா?
ஃபுல்லாக கடலுக்குள்ள மழை பெய்தாக்குமா?
ஓ வாரல
போட்டில் போதா? போட்டில் ஒன்றும் போகல.
போட்டு போட்டு போகணும், பத்து போட்டு போகுது.
ஓட்டு தான் போகிறோம்.
போட் பத்து போகுது. இப்படி மீனல் படுதா வாராக்களுக்கு வளமை மாதிரி படுதா இல்லை கூட
ஓ ஐம்பது கிலோ, நாற்பது கிலோ, முப்பது கிலோ.
பழமையோட குறையுது. குறையண்டா என்ன
கடல் கொஞ்சம் பிரச்சனை ஆகிக்கிறதுனால அந்த மீன் கொஞ்சம் புரிய குறைவாயிடுச்சு.
எப்போ மீன் உங்களுக்கு மீன் கணக்க போகிறான் எப்போ காட்டுது?
கணக்காக போகிறோம்னா அது சீசன் போயிடுச்சு.
அது சீசன் இது எத்தனை மாதம் மாட்டல?
முதலாம் மாதத்துலேருந்து ரெண்டாம் மாதத்துக்குள்ள
மூணாம் மாதம் ரெண்டாம் மாதம் தானே. நல்லா இருக்கு உங்களோட வாடி வாடியை கொஞ்சம் பார்ப்போமே.
ஓ வாடி நல்லா நல்லா கிளியராக இருக்குது.
ஆ
ஓ நல்லா கிளியராக இருக்குது.
நைட்டில் இங்கே தங்குறா நீங்கள் செருப்போட போகலாமா?
இல்லை ஓ
ஃபுல்லாக இங்கே பார்த்தலண்டா மீன் தான்.
இந்த இதுவும் இம்போர்ட் பண்ணுற மீன் தான் இது.
ஆ அது என்ன மீன் அது?
அது இம்போர்ட் பண்ணுற மீன் தான் இது. கொழுப்பு போப்பு
பெரிய பெரிய வெளியால
அங்கே கடலுக்குள்ள அவங்களுக்கு தூண்டல்ல
கடலுக்கு ஏறி கழிச்சு வரும்.
இதெல்லாம் இம்போர்ட் பண்ணுற மீனுங்க அங்கே பார்க்குறதுக்கு.
கழுவி கிடக்குறாங்க.
ஆ அந்த நான் உள்ளேயில் வந்துக்கிட்டு வெள்ளைக்காரர்களுக்கு சுடத்துக்கு வச்சிருப்பாங்க.
ஆ அதான் இது.
அந்த இந்த மீன் பேர் என்ன?
இதுவே கலவா.
கலவா. ஆ ஆ சுடுறதுக்கு நல்ல மீன்.
ஆ
ஆ அது சரி. எப்படி இருக்குது கண்ணை பார்த்தா அப்படியோ ரத்த கட்டி மாதிரி அப்படி தானே?
ரத்த கலவாண்டி சொல்கிறது தான்.
ரத்த கலவா சுட்ட நல்ல டேஸ்ட் ஆகிமாக்குமா?
ஆ
இதெல்லாம் எப்படி போகுது ப்ரைஸ் எழுதுட்டு?
இதில் ப்ரைஸு இது அங்கே போகுது ஏரியா எங்களுக்கு ஒரு சீப்பாக தான் வரும்.
இப்போ நீங்கள் எவ்வளோ படி கொடுத்துக்கிறீங்க இந்த மீன்?
இது நானூறுரூவா அஞ்சூறுரூவா அப்படி போகும்.
அந்த கிலோ?
ம் இது வெளியில் போகிறதா அது கூட தான் இருக்கும்.
ஆ ஆ ஆ அது சரி. வெளியில்
ம்
இதெல்லாம் அந்த மீனில் அடிக்கிறாக்குமா இதுகள்?
ஓ மீன் அந்த அந்த இதுதான் கிடைக்கிறது கோழி.
கோழி அடிக்கிறது.
ஓ
ஆ ஆ அதெல்லாம் தோல் உரிச்சு வச்சிருக்கீங்களா அங்கால?
ஓ அது அந்த கோழியா அது?
ஆ கோழியை தோலை உரிக்கிற தோலோட இது செய்கிறீல்ல?
ஓ இல்லை இப்படி உரிச்சா அப்படி வரும்.
இல்லை கடைக்கு தானே உரிச்சு நான் வச்சிருக்கேன்.
ஆ ஆ அவ்வளோ சார் தான்.
சதை அவ்வளோ சதை தான் அந்த
இப்போ கோழி எவ்வளோ போகுது கிலோ?
கோழி அது கிலோ முந்நூறுரூவா
நாங்கள்
ஆ கிலோ நானூறுரூவா முந்நூறுரூவா தான்.
நானூறுரூவா.
பெரிய விலைங்க அதுக்கு இல்லை.
சரி சரி.
அப்படி உங்களோட அங்காலையும் பார்த்துக்கு வாரோம்.
ஆ
வாங்க அப்படியே பீச்சையும் பார்த்துக்கிறோம். மோல்டிஸ் மாதிரி தானே இருக்கேனே இந்த பீச்சில் பார்க்க போல.
ஆ
எப்படி அழகான ஒரு குடிசல். ஈவினிங் டைமில் வந்து படத்தை சமைச்சு சாப்பிட்றதுக்கு இந்த மீனில் பிடிச்சி இந்த வார மீனில் பிடிச்சி சுட்டு சமைச்சு சாப்பிட்றா எப்படி இருக்கும்? கிளைமேட்டெல்லாம் சேஞ்ச் ஆகிக்கிறீங்க. நிறைய போட்டுகள் வந்துட்டு போகலை, ஒரு பத்து போட் தான் போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த இடம் காரைதீவு. இந்த இடம் உண்மையாக ஒரு எப்படி சொல்கிறேன்னு சொல்லி எங்கட பீச்சை விட கடும் ஒரு அழகான பீச்சாகவே இருக்கு. வாங்க அப்படி சும்மா நடந்து போய் பார்த்துக்கிறோம். இந்த கதவை பார்த்தேலா, ஓலையாலேயே கதவு போட்டு வச்சிருக்காங்க. உள்ளுக்கு ஆக்கள் இருக்காங்கன்னு தெரியா? ஃபுல்லாக உள்ளுக்கு வந்து மண் நிலம் தான்.
இது ஒரு சின்ன ஒரு கிராமம் மாதிரி இருக்கு இந்த மீன் வாடி நிற்கிறது.
ம்
இதே மாதிரி தான் அந்த உகந்தையில் நம்ம போனோம் திருந்தானே.
ஓ
உகந்தை பீச்லேயும் வந்துட்டு இப்படி தான் நிற்க. ஆனால் இப்படி பெரிய அளவுக்கு இல்லை, ஆனால் பக்கத்தில் பக்கத்தில் நிறைய குடிசைகள் வச்சுருந்தாங்க. இன்ஷால்லா ஒரு தரம் உங்களுக்கு உகந்தைக்கு போய் நான் கதிராமம் ஸ்டார்ட் ஆகுது, ஸ்டார்ட் ஆனால் உகந்தைக்கு போய் ஒரு வீடியோ ஒன்று எடுக்க தான் வேணும். போம் நான் அப்படியோ மழை பெய்யுது, இனி அடுத்தடுத்த இடங்களுக்கு போகணுமே.
ஓ ஓ
இது கரவலை போகிறது ஒன்று என்ன இது?
இல்லை, இது ஆழ்கடலுக்கு போகாது. இது வந்து வந்து கரவலைக்கு போகிறதுக்கு தான் இந்த தோணி வளைவாங்க.
ஆ கரவலை, கரவலை
கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட ஒரு நூறு மீட்டருக்குள்ள வளையுது.
அப்படி வளையுறு. ஆ கரவலைக்கு வேலை முடிஞ்ச விட்ட பயணம்
ம்
சரி, நான் ஸ்கூலுக்கு போகிறோம்.
ஸ்கூலுக்கு.
ஸ்கூல் பிள்ளைய
ஆ பிள்ளைய நாம் அதை நீங்கள் படிக்க போகிறீங்களாக்கு மாட்டு.
அண்ணா, நீங்க இந்த யாழ்ப்பாணம் எல்லாம் போய் எடுத்தீங்க?
ஓ ஓ பார்த்தேன் நீங்கள் வீடியோக்கள். ஆ அண்ணன் அழகா மீனை உரிச்சாச்சு.
இதுல பேரு கோழி முண்டை கண்ணு. இது
முண்டை. சரி இருங்க அண்ணன் வாரேன்.
சரிங்க.
சரி ஓகே. நான் இங்கெல்லாம் பார்த்தா அந்த மீன் ஏற்றிக்கு போகிற வாகனங்கள் வந்து இருக்குது. வெளியூர்களுக்கு வந்துட்டு இந்த வாகனத்தில் மீன் ஏற்றி போவாங்க. காரைதீவு வந்துக்கிட்டு அந்த மெயின் அளவு போகிற குள்ள ஒரு சின்ன ஒரு ஊர் மாதிரி தான் போலங்கிற. ஆனால் பீச் சைடில் வந்துட்டு கொஞ்சம் அகலம் கூட.
ஓ அகலம் கூட. ஆனால் பாருங்க, இங்கெல்லாம் வந்து நல்ல மெலிவு மீன்.
இங்கே நானூறுரூவா, ஊரில் வந்துட்டு ஆயிரத்தி ஐநூறுவானே
அந்த மீன் வந்து இவ்வளோ ஓ ஆயிரத்தி ஐநூறுரூவா அந்த மீன் பாருங்க. அவிய உரிச்சி அது நிறுக்கிறதும் இல்லை அந்த உருப்படி அந்த மீன்.
உருப்படி கணக்கு முந்நூறுரூவா தானே அது.
ஓ முந்நூறுரூவா தான்.
ஆனால் எப் நான் இது வரைக்கும் அந்த கோழி மீன் சாப்பிட்டதில்லை. நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ஆனால் நானும் சாப்பிட்டது இல்லை, ஆனால் நல்லா இருக்குமான்னு சொல்கிறாங்க.
நல்லா அந்த கோழி இறைச்சி மாதிரி இறைச்சி இருக்குமென்று சொல்லுவாங்க.
பாப்போம், நம்மளுக்கு நம்ம ஊருக்கு போகிற டைம் வேற போல, இங்கே திருப்பி வேற போல.
இப்போ இன்றைக்கு நம்மளோட பெரிய இறைப்பு உண்டு.
ஓ
ஆனால் நான் அடிக்கடி முன்னுக்கு அந்த மாளிகை காடுங்கிற ஒரு மீன் மார்க்கெட் ஒன்று நேரம் அது மூடி இருக்கலாம். நைட்டில் வந்துக்கிட்டு நைட்டு என்னன்னா காலத்தால் அதிகாலை நாலு மணிக்கு ஸ்டார்ட் ஆகிற ஸ்டார்ட் ஆகி ஒரு ஒம்பது பத்து மணிக்கெல்லாம் அது வந்துட்டு மூடுற மார்க்கெட் ஒன்று அந்த ஹோல்சேல் வியாபாரம்.
ஓ
அங்கே மீன் வாங்குற பெரிய பெரிய அந்த ஆழ்கடல் மீன்கள் வாங்கலாம்.
ம்
அங்கே வேற கொலை இனி இங்கேயும் பார்த்து வாங்கிக்கு போனால் இங்கே கொடி ஒன்று கட்டி வச்சிருக்கு. ஏதாவது விசேஷமாக இருக்கும். கோயில் ஒன்று இருக்கே, ஒரு சின்ன கோயில் ஒன்று இருக்குது, சிவன் லிங்கம் ஒன்று வச்சிருக்கு. அப்படி இந்தியாவில் பார்த்தீங்கன்னா காரைதீவு போலீஸ் ஸ்டேஷன் பீச் சைட்லேயே இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன். போலீஸ் மாற்றிய மாதிரி நல்லா காற்று வாங்கி இருப்பாங்க இந்தியாவில் வேலை செய்கிறார்கள்.
ஓ
மழை ஒன்று எப்படி இருட்டி தெரியுதுன்னு சொன்னா, மழை ஒன்று இருட்டி வருது எப்படி சொன்னா எவிடத்தை நான் மாட்டுப்பட போகிற மாட்டேன் தெரியா.
ஆ கடும் மழை ஒன்று வருது.
இஞ்சாலையும் மாமா ஒரு ஆள் மீன் போட்டு விற்றுக்கிருக்க. இங்கால சிபி வேலைப்பாடுகள் வயர்களை மாட்டிக்கிறாங்க. எப்படிங்க
நாம ஒரு இடத்துல இப்போ தஞ்சம் போறணும்.
மழை பெஞ்சா தனிஞ்ச மட்டும் கூட தாங்க.
மழை மழை கடும் மழை ஒன்று வந்துட்டு அதை இப்போ காற்று கலைக்குது. இந்த தென்னை மரத்தெல்லாம் பாருங்க எப்படி காற்று அடிக்குது.
ஐயோ ஆ கடலுக்கு தான் காற்று பெருகுது.
ஓ கடலுக்கு இருந்து வந்துட்டு.
ஏன்னா ஓலைகள் வந்துக்கிட்டு ஊரை நோக்கி இருக்கு. கடுமை ஒரு கிளைமேட்டுக்குள்ள வந்து சேர்ந்துருக்கேன் வேணே.
ஓ
எப்படி மின் அடிக்குதுன்னு
ஓ
இங்கே ஒரு அப்படி பார்த்தேன்னு சொன்னால் நேவி கேம் ஒன்று இருக்கு. என்னென்னு சொன்னால் இங்கே அந்த கடலுக்குள்ளே போகிறாங்க நிறைய பிரச்சனைகள் வர, நிறைய போர்டுகள் வந்துட்டு மிஸ் ஆகுற ஏரியா தானே இது. அப்படி இதோட காரைதீவு முடியுதுன்னு நினைக்கிறேன். அப்படி அங்கே மாளிகைக்காடு ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்ட் ஆன உடனே ஒரு அழகான பள்ளி ஒன்று. இங்கே முன்னுக்கு வர்றது வந்துட்டு சாஞ்ச மரது மார்க்கெட். சாஞ்ச மரது மார்க்கெட் வந்துட்டு பீச் சைட்லேயே இருக்குது. சாஞ்ச மரத்தில் மெயினில் நிறைய கடைகள். ஆனால் மார்க்கெட்டுன்னு சொல்லி போனால் அங்கே பீச் சைட்லேயே இருக்குது. இங்கால மீன்கள் வட்டி விற்றுக்கிருக்காங்க. அங்கே மரக்கறி மார்க்கெட் எல்லாம் ஆஃப் ஆகிற டைம் ஆகும். என்னன்னா பன்னெண்டு மணியாக போயிட்டு கடங்க தான் இருக்குதுண்ணே. வந்து ஃபுல்லாக அன்றைக்கு பயணம் பண்ண போகணும்.
கட்டும் மழை.
பார்த்தா மழை பெய்யுது. கல்முனை கல்முனை குடி பீச் சைடில் ஒரு பாக்குக்குள்ளே வந்துக்கிட்டு தஞ்சம் பூந்து கிரிக்கும். அப்படியே மூணு பார்த்து நிறைய அழியா போட்டில் கிடக்கு. பெருநாள் சீசனுங்கிறதால கடலுக்கு இந்த ஆட்கள் வெளியால் வந்துட்டாங்க. இது இந்த ஓஃப் ஏரியாங்கிறதால தூவானம் இந்த பில்டிங் உள்ளே வந்துக்கிறீங்க.
பேக்கா நாலஞ்சு வெயிட்டு பில்டிங்கை பார்த்தா வந்துட்டு இந்த பில்டிங் வந்துக்கிட்டு இந்த மலைக்கெல்லாம் ஒதுங்கலாம். இந்த இதுக்குள்ளே வந்துக்கிட்டு வெயிலுக்கு ஒதுங்கலாம். நல்ல பிள்ளை பார்த்தா பில்டிங்கை கட்டிருக்கு. ஆனால் ஃபுல்லாக தண்ணி நிற்கி கொஞ்சம் மலைக்கும் கொஞ்சம் சேர்த்தா மாதிரி இந்த பில்டிங் எல்லாம் கட்டி நல்லா இருந்துக்குமேனே.
ஓ
நல்ல ஸ்ட்ராங்காக நல்லா செலவழிச்சு தான் கட்டிருக்கு. பாருங்களேன், ஃபுல்லாக இதுக்குள்ளே நிற்கும் பேக்கெல்லாம் நனைஞ்சிக்கிறீங்க. எடுத்துக்க அந்த லேப்டாப்பெல்லாம் நல்லா இது அங்கெல்லாம் சைடுக்கெல்லாம் மரவே போகவே இல்லை. ஃபுல்லாக தூவானம் அடிக்குது. மழைக்கும் கொஞ்சம் சேர்த்தா மாதிரி கட்டியிருந்தா நல்லா இருந்துக்கு மேனே. மழை கொஞ்சம் பெறாத அளவு.
ம்
நான் பீச் அடி ஏறிக்கிறதால வந்துட்டு காற்றடிச்சு எப்படியும் மழை உள்ளுக்கு வந்து ஏறிக்கும். எல்லா பில்டிங்கும் இதே மாதிரி தான் கட்டிருக்கு. அப்படியே பார்த்த வழங்கும் அண்ணா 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 அண்ணான்னு சொல்லி அந்த பெரிய பில்டிங் வந்துட்டு அந்த கொஞ்சம் பணிக்கு கட்டணுமாக்கும் இதுகளுக்கு வந்துட்டு
இல்லை, அந்த பெரிய பில்டிங் கொஞ்சம் பிரச்சனை இல்லை,
அதுக்குள்ளே பரவாயில்ல. மற்றதெல்லாம் ஃபுல்லாக எல்லாரும் நின்றாக்கள் வந்துட்டு தலைமாட்டு நிலையில எல்லாம் நனைஞ்சிட்டு இந்த ஓடி வராங்க.
மற்ற எல்லாம் நலஞ்சு.
நினைக்கிறது வந்துட்டு அழகா இருக்கேனே புள்ளி எல்லாரும் விளையாடுறதுக்குரியது.
ம்
என்ன இதெல்லாம் பார்த்தா அவங்களுக்கு விளங்கும். ஃபுல் ஆக்கள் கடும் குளியல் கண்ணாலே போகிற குளிக்கலாமா தான் குளிக்காங்க. நான் பார்த்தா எப்படி குளிக்காங்க ஆக்கள் லாயர்
அவையில இந்த காட்டும் இது பாதி அடிக்காங்க உள்ளுக்கு போனாங்க.
பெருநாளைக்கு இப்போ அவங்க குளிக்காங்களாக்குமா?
ஓ ஓ ஓ இதைத்தான் சொல்ல காவற்குழிகள்.
காவ குளியல் குளிக்கி தான் அதில் ரெக்கைகள் வந்துக்கிட்டு அந்த நிலையில பெருசா
ஆ
மழை விட்டாச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவர் மழை பேஞ்சிக்கு இருந்துச்சு. ஏதோ ஒதுங்கி நின்றோமேனே.
ஓ
சரியான ஒரு ஒதுங்கல் தான் ஒதுங்கி நின்றோம். பாதி நனைஞ்சி பாதி நனையாம அப்படியோ இஞ்சாலையும் தொடரா பயணத்தை.
இப்போ அங்கால மழை, இப்போ ஃபுல்லாக அங்கால போயிட்டு மழை.
அங்கால ஃபுல்லாக மழை பெய்யுது இன்றைக்கு. அப்படியே களுவாஞ்சி கூடி அப்படி அந்த ஏரியாவில் ஃபுல்லாக போய் இந்த குருமன்வெளி அந்த ஏரியாவுக்கெல்லாம் போக முடியுது. இப்போ மழை பெய்கிறதால எங்களால் பயணங்களை வந்துக்கிட்டு தொடர்ச்சியாக மேற்கொள்வது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அப்படியே முன்னுக்கு போய் அந்த கல்முனையில் அந்த கடற்கரை பள்ளின்னு சொல்லியிருக்கேன். அந்த கடற்கரை பள்ளியையும் பார்த்துக்க அப்படியோ அங்கே என்ன நடக்குன்னு பார்ப்போம். இப்போ இந்தியாவில் போகிறது நான் கல்முனை பெண்ணாமலை கிரவுண்ட் ஒன்று இருக்குது பீச்சோட சேர்ந்த மாதிரி கல்முனை கடற்கரை பள்ளின்னு சொல்லுவாங்க. இது வந்துக்கிட்டு வருஷ வருஷம் பெருசாக விசேஷம் நடக்கும். ஃபுல்லாக நிறைய கடைகள் வந்து
எந்த இடத்துல ராத்திப்பு நடக்கிற இடம்.
ராத்திப் நடக்குது.
இப்போ தான் கடற்கரை பள்ளியை வந்து அந்த கிளியராக பார்க்கணும். இப்போ நாம் வேறு வேறு டைம்ல எல்லாம் வந்து சனம் இருக்கிறதால பார்க்க இயலாது.
பார்க்கல.
அது முழுசா அந்த பள்ளி எப்படி இருக்க வேண்டிய சரியாக பார்க்க இயலாது.
அப்படி இந்தியாவில் ஃபுல்லாக ஸ்ட்ரீட் ஃபுட்டுக்குரிய கடைகள் எல்லாம் வச்சுருக்காங்க. இது சீசன் டைம்லேயும் ஓப்பன், இப்போ நார்மல் டைம்லேயும் ஓப்பன் தானே.
ஓ
நான் உள்ள சாமான் இருக்கு. முன்னாடி இப்படியெல்லாம் கடையில் இல்லை. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முந்தைய இந்த கடையில் அறவே இல்லை. இது கிட்டத்தட்ட வந்த கடையில் தான் இருக்குது. நான் பெருநாளைக்கு விசேஷம் ஒன்று நடந்து இருக்கேன். நான் அந்த ராட்டினம் எல்லாம் இருக்கேன்னா
ஓ இதில் ஃபுல்லாக இஞ்சி இஞ்சிலெல்லாம் போட்டு விளையாடிருக்காங்க.
இதோட கல்முனை முடியுது. இதுக்கு அங்கால பாண்டிருப்பா ஸ்டார்ட் ஆகுற பாண்டிருப்பு.
ஓ
ஆ தோணிகள் தான் இங்கே ஃபுல்லாக தோணி போர்டில் கிடக்கு. அப்படியே முன்னுக்கு ஒரு கோயில் ஒன்று இருக்கு. நீ ஊருக்குள்ளே நிறைய வீடுகள் இருக்கலாமாக்கும். ஊருக்குள்ளே போகிற மழை பெய்கிறதால எங்களுக்கு ஒரு அளவு தான் காட்டேலும் காடுகளை. இன்னும் இங்கே ஒரு கோயில் ஒன்று இருக்கு. பனைமர ஓலையால் வந்துட்டு வேலி கட்டி வச்சிருக்கு. அடுத்தது ஓலை, தென்னை ஓலை, நிறைய தென்னை மரங்கள் நிற்கிறேன்.
ஓ
ஃபுல்லாக அங்காலெல்லாம் தென்னை மரங்கள்லாம் ஃபுல்லாக நிற்கும் இந்த பாண்டிருப்பு இங்கே பீச் சைட்லலாம். இதெல்லாம் வாடி ஆகுமா? இதெல்லாம் வாடி ஃபுல்லாக. இதானே கடல் கற்றாழைங்கிற இதானே. இது என்ன மரம் இது?
ஓ ஓ அதான் அது.
அதானே இது. இதில் காய் வந்துட்டு ஒரு அன்னாசி காய் மாதிரி தானே இருக்கும் ஃபுல்லாக.
ஓ இருக்கு.
இது என்ன இருக்கிற மரம் இதை ஃபுல்லாக இங்கே வளர்க்காங்க. அதில் நினைக்கிறாங்க அந்த கேம் உண்டாகும். அந்த கேம்புக்கு கேம்புக்கு பாதுகாப்புக்கு வளர்க்காங்க போல்.
ஓ ஓ கேம்புக்கு வளர்க்குது.
அதனால் ஆமி இல்லாட்டி எஸ்டிஎஃப் ஏதாவது கேம் உண்டு இருக்குன்னு நினைக்கிறேன். நான் முன்னுக்கு ஒரு ஹோட்டல் ஒன்று இருக்குது. இதால் வெட்டுவோம் நாம் என்ன, அதில் வெட்டி அப்படியே போவோம்.
ஓ
அப்படியே ஊருக்குள்ளால லைட்டாக விட்டுவோம். இதெல்லாம் ஒரு கேம்ப் ஆகுமா?
கேம்ப் கேம்ப்.
அப்படி பார்த்தோம்னா பின்னா ஒரு வீடு ஒன்று நான் கட்டுப்பாட்டுக்கு புதுசாக கட்டப்படுற வீடு ஒன்று எனக்கு கடும் பிரம்மாண்டமான ஒரு வீடு ஒன்று என்ன. இது வரைக்கும் இந்த ஏரியாவில் ஒரு பெரிய வீடு அந்த வீடு தான்.
ஓ
மற்ற இடங்களெல்லாம் ஒரு அளவான நார்மல் வீடுகள் தான்.
ஆனால் நிறைய வெட்ட வளவுகள் கிடக்குனே,
வளவு நல்லா கிடக்கு. வளவு
ஃபுல்லாக நிறைய வளவுகள் கிடக்கு. நம்ம ஏரியாவிலலாம் வந்துட்டு வளவுகளே இல்லை பெருசாக, வெறும் வளவுகள்ங்கிறது எல்லாமே இல்லை. ஆனால் இந்தியாவில் வந்துட்டு ஃபுல்லாக வளவு. நான் மழை ஸ்டார்ட் ஆகுது. கல்முனை மார்க்கெட் என்ன பார்த்தா வழங்கும். இதான் வந்துட்டு கல்முனை வெஸ்லி ஸ்கூல். இது நேருக்கு போகல, அதே நேருக்கு போகல.
நேருக்கு போகலாம் உடச்சால இருக்கு.
இந்த வன்வேல பக்கம். ஓகே,
அது வந்து
கல்முனை டவுனுக்கு போய்க்கிருக்கோம். அசருக்கு வாங்க போகிற இது. இன்றைக்கு ஒரு பெரிய பயணம் கொண்டு போக முடியாது நினச்சி இப்போ காலத்தில் வட்டக்கரைங்கனே என்ன செய்கிற காலநிலை சூழ்நிலை காரணமாக பயணங்களை தொடர்ச்சியாக என்ன செய்கிற மேற்கொள்ள எல்லாம் பெய்யுது. சரியான மழையெல்லாம் வாங்கலாம். மழை பெய்கிறதால இன்றைக்கு வந்துட்டு எங்களால் ஒரு ஏதோ ஒரு வகைக்கு கொஞ்சம் ஒரு அளவு வீடியோ தான் காட்ட முடிஞ்சிரு.
ஆ
என்ன செய்கிற, இப்படி தான் இருக்கு வாழ்க்கையில்.
நாளைக்கு எப்படின்னு பார்த்து நாளைக்கு அங்கே உங்களுக்கு போய் காட்டுவோம்.
ஓ நாளைக்குண்ணே நாளைக்கு ஏன்னா நிறைய நிறைய ஊர்களை வந்துக்கிட்டு கண்ணால் பெய்து சுற்றி பார்த்து சுற்றி பார்க்கணும்னு ஆசை.
ஆ நாளைக்கு காட்டுவோம். ஆ
அதையும் உங்களுக்கும் காட்டணுங்கிற நோக்கத்தில் வட்டக்கரைங்கி வட்டக்கரைங்கி வாரம் என்ன சரி இப்படி தான் இருக்கு. இதோட வந்துட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்ளலாம். இன்னொரு வீடியோவில் இன்ஷால்லா சந்திப்போம். ஓகே.
பாய்.